ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். திருச்சிற்றம்பலம். maduvil சோழனை வீழ்த்திடல். நேற்று ரசவாதம் பகவான் செய்யறதை பார்த்தோம், சிவபெருமான். இன்றைக்கு maduvil சோழனை வீழ்த்திடல். ராஜேந்திர பாண்டியனின் வம்ச வழியில் தோன்றிய சுந்தரேச பாதசேகர பாண்டியன் தன் திருநாட்டியை சிவநேச செல்வனாக ஆட்சி புரிந்து வந்தான். தன் வலிமையால் குறுநில மன்னர்கள் தன் ஆளுகைக்கு உட்படுத்திய போதும் அம்மன்னனின் மனம் தன் படைபலத்தினை பெருக்குவதில் செல்லவில்லை. எனவே 10 தேர்கள், 100 யானைகள், 1000 குதிரைகள், 10,000 படை வீரர்கள் என்று எண்ணிக்கையை குறைத்து அவர்களுக்கு தக்க ஊதியம் அளித்து வந்தான். இவ்வாறு தன் படைபலத்தை பாண்டியன் கட்டுப்படுத்திமையால் ஏராளமான பொருள் மிஞ்சியது. மிஞ்சிய அப்பொருள்களை சிவ கைங்கரிய திருப்பணிகளுக்கு செலவிட பாண்டியன் துவங்கினான். மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாத பெருமானுக்கு கண்டியன், மகுடன் போன்ற திரு ஆபரணங்கள் பலவற்றை செய்தான். திருக்கோயிலை மீண்டும் செப்பம் செய்து திருத்தி புதுப்பித்தான். இறைவனின் கைங்கரிய பணியில் நாட்டம் கொண்டு தன் படைபலத்தை குறைத்த பாண்டிய நிலையை கண்ட சோழ மன்னன் பாண்டியனை வென்றிட இதுவே தக்கதொரு தருணம் என எண்ணினான். அதன்படியே வஞ்சி மாலை அணிந்து ஆயிரக்கணக்கான சதுரங்க சேனைகளோடு பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வந்தான். பாண்டி நாட்டு திருநாட்டின் மீது சோழனின் படையெடுப்பை அறிந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன் திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை பணிந்து வணங்கினான். எம்பெருமானே, தேவீரின் திருவருள் கொண்டு மதுரையில் நான் நல்லாட்சி புரிந்து வருவதை அறியாது எளியவனாகிய எனது படை பலக்குறப்பை கண்டு காவேரி நாட்டான் படையெடுத்து வருகிறானே, இதற்கு நான் என்ன செய்வது என வருந்தி சொக்கநாதரை நோக்கி வேண்டி நின்றான். அப்போது விண்ணிலிருந்து அசிரியாக, பாண்டியா, சிறிதும் அஞ்சிட அவசியமே இல்லை. போராமை கொண்டு படையெடுத்து வரும் சோழனை நாமே எதிர்கொண்டு சென்று போரிட்டு நீ வெற்றியடையுமாறு செய்வோம் என்று இறைவன் திருவாய் மலர்ந்தருளினார். அது கேட்ட பாண்டியன் பெரு ஓகை அடைந்து இறைவனின் திருவருளை எண்ணி போற்றியவனாய் அரண்மனைக்கு திரும்பினான். பின் போர் முரசுகளும் பற்பல படைக்கருவிகளும் முழங்க தன் சிறு படையினரோடு சமர் செய்திட வரும் சோழர் படையை எதிர்கொள்ள சென்றான். இறைவனின் பேரருளால் பாண்டியரின் சிறு அளவிலான படை பகைவர் கண்களுக்கு பன்மடங்காக பெருகி தெரியலாயிற்று. சோமசுந்தர பெருமானும் தன் வேதபரி மீது ஏறி பாண்டிய படைக்கு முன்னே சென்றார். அவரது திருவுருவம் வேத வடிவாய் காட்சியளித்தது. காதில் தந்தத்தால் ஆன குழைகளும், கழுத்தில் வெண்முத்து மாலையும் வெற்றி மாலையும், திருக்கொண்டையில் மயில் இறகும், திருக்கரங்களில் தந்த கடகங்களும் விளங்கின. கருநிறம் கொண்ட திருமேனியராய் விளங்கிய இறைவனின் கைகளில் கொலைவேல் மின்னியது. இத்தகைய போர்க்கோலம் கொண்டிருந்த பெருமானை சோழன் கண்டான். பின் பெருமானிடம், 1000 குதிரைகளுக்கு ஒரு தனி பெரும் வீரன் நான், நீ எம்மாத்திரம் என்று அகந்தையோடு வினவினான் சோழன். அடே சோழ மன்னா, இவ்வளவுதானா நீ? நான் எண்ணற்ற குதிரைகளுக்கு தனியொரு சேவகன், நீயே காண் என்று பதிலளித்தார் இறைவன். அது கேட்ட சோழன் பெரிதும் அச்சம் கொண்டான். தன் கூற்றை கேட்டு அஞ்சி நடுங்கி நின்ற சோழனை நோக்கி இறைவன் தன் கைவேலினை மின்னலை போல் சுழற்றியவாறு சினந்து விரைந்து வந்தார். இறைவனின் கடுஞ்சினத்தை கண்டு மிகவும் அஞ்சிய சோழன், எதிர்வரும் இவன் கைவேலால் நாம் மாள்வது முதரும் உறுதி என்று பதறி புறமுதுகிட்டு ஓடினான். அதை கண்ட பாண்டியனும் பயந்து ஓடும் சோழனை துரத்தி கொண்டு சென்றான். அப்போது எதேச்சையாக திரும்பி பார்த்த சோழன் தன்னை துரத்தி வருவது வீரன் அல்ல, பாண்டியனே என உணர்ந்து திரும்பவும் பாண்டியனை எதிர்த்திட முனைந்தான். சோழன் மீண்டும் தன்னை தாக்க துவங்கியதும் பாண்டியன் மதுரையை நோக்கி விரைந்தோடினான். இவ்வாறு விரைந்தோடிய பாண்டியன் அங்கிருந்த maduvil தவறி விழுந்தான். பாண்டியனை துரத்தி வந்த சோழனும் அதே maduvil தன் குதிரையோடு விழுந்து மாண்டான். இறைவனின் பெரும் கருணையால் maduvil வீழ்ந்த பாண்டியன் மடுவிலிருந்து எழுந்து வந்து கரையேறினான். maduvil விழுந்த சோழன் மாண்டதால் அவனது சதுரங்க சேனைகளையும் பொன் பொருள்களையும் பாண்டியன் கைப்பற்றினான். பின் வெகு காலம் வரை சோமசுந்தர பெருமானுக்கு பற்பல தொண்டுகளை செய்து வந்ததோடு குடிமக்கள் வளமுடன் வாழுமாறு நல்லாட்சியும் செய்து வந்தான் பாண்டியன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.